Tamil மக்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் தினம் ஒரு சம்பவம், தினம் ஒரு அயோக்கியத்தனம், அராஜகம் என்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நேற்று நடந்த சம்பவம் இருக்கு பாருங்க, இது கொடுமையிலும் கொடுமை என்று தான் சொல்ல வேண்டும். நேற்று திருநெல்வேலியில் நடந்த இந்த சம்பவம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது அண்ணா அவர்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர், அது மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்று பெயர் பெற்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. அண்ணா அவர்களுடைய நினைவு தினத்தை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவாக எடுத்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அனைத்து கோவில்களிலும், அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அறநிலைத்துறைக்கு உடன்பட்டிருக்கின்ற அனைத்து கோவில்களிலும் சமபந்தி போஜனம் அப்படின்றது வந்து வழங்கப்படும் அப்படின்றது ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். எதன் அடிப்படையில் இந்த வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத ஒரு பக்கம் வைப்போம். ஆனால் முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சமபந்தி போஜனம் அப்படின்றது அந்த தத்துவத்தின் அடிப்படை என்னன்னாக்க, சமத்துவமாக நாம் வந்து இந்த சமுதாயத்தை கொண்டு செல்ல வேண்டும். அனைவரும் ஒன்றே அமர்ந்து உண்பது, உணவருந்துவது அப்படின்றது வந்து சமத்துவத்தை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு விதமாக அமையும் என்பதற்காகத்தான் அந்த சமபந்தி போஜனம் என்கிற அந்த வழிமுறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே இந்த உணவு அப்படின்ட்டு இருக்குது பாருங்க, இது வந்து அனைவரையுமே வந்து ஒரு ஒரு ஒருமைப்படுத்தக்கூடிய, ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த உணவில் தான் வந்து பாரபட்சங்கள் நிறைய இருக்கும். அதாவது பணம் இருப்பவன், பணம் இல்லாதவன், ஏற்றத்தாழ்வுகள், பாகுபாடுகள், சாதிய பாகுபாடுகள். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்த இரட்டை குவளை அந்த வழிமுறை இன்றளவும் இருக்குது. ஒருத்தனுக்கு கிளாஸ் டம்ளரில் கொடுக்குறதா இருக்கட்டும், ஒருத்தனுக்கு கொட்டாங்கச்சியில் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருக்குது, பாகுபாடுகள் நிறைய இருக்குது, இன்றளவும் அது இருக்குது. இப்போ நீங்கள் தேசிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிறோம், நம்ம சமத்துவத்தில் வந்து நம்ம முன்னேறிய ஒரு மாநிலமாக நம்ம இருக்கோம், பகுத்தறிவு பேசுகிறோம் என்றெல்லாம் சொன்னாலும் கூட சாதிய பாகுபாடுகள் அதிகம் உள்ள மாநிலத்தில் முதன்மை மாநிலங்களில் பட்டியலில் தமிழகம் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்படியான ஒரு சூழலில் தான் இது மாதிரியான நிகழ்ச்சிகள், அதாவது இந்த மாதிரி சமபந்தி போஜனம் போன்ற நிகழ்ச்சிகள் வரவேற்கத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் நேற்று நடந்த கொடூரம் என்னென்னா, இந்த சமபந்தி போஜனம் ஒரு கோவிலில் நடந்திருக்கிறது. அந்த கோவிலில் நடக்கும் பொழுது நம்ம தமிழ்நாட்டுடைய பேரவைத் தலைவர் ஐஸ் ஃப்ரூட் அப்பாவு, இந்த ஐஸ் ஃப்ரூட் அப்பாவு வந்து அவர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் கூட அங்கே இருக்க ஏரியா, லோக்கல் ஏரியா எம்எல்ஏ கலந்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் கோவிலில் உணவருந்தி கொண்டிருக்கும் பொழுது நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த குழந்தைகள் அவங்களும் ஆசையாக வந்திருக்காங்க. சமபந்தி போஜனம், அதில் ஸ்வீட்டு கொடுப்பாங்க, நிறைய உணவு வகையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசையாக வந்த அந்த குழந்தைகளை வந்து உள்ளே வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற கொடுமையான ஒரு விஷயம்தான். இதை இல்லை என்று புறந்தள்ளிவிட்டு இந்த அரசாங்கம் போக முடியாது. ஏன்னா இது காணொலியில் பதிவாகி
ஒரு அண்ணன் சாப்பிட விடாங்க சொன்னீங்க, அப்படியே எங்களுக்கு சாப்பிடவே விடல. இப்போ எங்க கடிச்சு போயிட்டாங்க.
நீங்க கோயில் உள்ள போகும்போது என்ன சொன்னாங்க?
நாங்க சாப்பிட போனோமா, அப்போ நீங்க வர வேண்டாம், அவனுக்கு கடிச்சே போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். கோயில் உள்ளே விடலையா?
அது விடவே
அப்புறம் உங்களை யாரும் உள்ள கூட்டு போனது சாப்பிடறதுக்கு?
எப்படி சாப்பிட்டு போனாங்க?
சாப்பிட உள்ள கூட்டு போனாங்களா?
ஆ, இல்ல, கடையில கூப்பிட்டு சாப்பிட வச்சாங்க.
சாப்பாடு கிடைச்சதா? அப்புறம் என்னாச்சு? என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
ஐஸ்கிரீமு, சாப்பாடு, கூட்டு, ரசம் எல்லாம் வாங்கி தந்தாங்க.
Very good, okay.
அந்த குழந்தை பேசியிருக்கிறது பாருங்க, உண்மையிலேயே மன வலியோடு தான் அதை நான் பகிர்றேன். ஏன்னா நீங்கள் சாதி பாகுபாடு அப்படின்றது வந்து எந்த நிலையில் நடந்தாலுமே அது தப்பு. ஆனால் அது பச்சிளம் குழந்தைகளிடம் காட்டப்படும் பொழுது அது என்ன ஆகுது அப்படின்னா, அது ஒரு ஆறாத வடுவாக அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை முழுக்க அது தொடரும். அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லி புகட்டுறோம்? உனக்கு மட்டும் கிடையாது அப்படின்னு தள்ளி விடுறது இருக்கு இல்லையா? அது ரொம்ப கொடுமையானதுங்க. ஒரு ஆங்கில ஒரு ஆசிரியர் ஒன்று எழுதியதை வந்து நான் படிச்சிருக்கேன். அவர் வந்து ஒரு குழந்தையை பார்க்கும்பொழுதெல்லாம் எனக்கு வந்து ஒரு வருத்தம் ஏற்படும் அப்படின்னு. நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஒரு குழந்தையை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சி ஏற்படும்னு வரல. அவர் அப்படி சொல்ல மாட்டார். ஒரு குழந்தையை பார்க்கும்போது எனக்கு வந்து வருத்தம் ஏற்படுது. ஏன்னா அந்த குழந்தை எதுவுமே தெரியாத ஒரு மழலை செல்வமாக, ஒரு பியூர், அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புனிதமான ஒரு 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 ஜீவனாக அது வந்து பிறக்குது. பிறந்த முதல் நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னாக்க அதுக்கு அதிர்ச்சி, கோபம், சோகம், இப்படி ஒவ்வொரு விஷயமா அதுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அது ஒரு மணி கற்றுக்கிட்டே இருக்கு அந்த குழந்தை. அப்படின்னும் பொழுது அந்த குழந்தை தன்னுடைய குழந்தை தன்மையை இழக்குது பாருங்க. வயசாக ஆக அந்த குழந்தை தன்மையை இழக்குது பாருங்க. அந்த குழந்தை தன்மையை இழக்கும் பொழுது அதை அடையக்கூடிய ஏமாற்றங்கள் இருக்குல்ல, அந்த ஏமாற்றங்களை விட ஒரு கொடுமையான விஷயம் இந்த உலகத்தில் இருக்க முடியாது அப்படின்னு அந்த ஆங்கில ஆசிரியர் சொல்லியிருப்பார். கொடுமையிலும் கொடுமை அந்த குழந்தை தன்மையை இழப்பது தான். ஏன்னா அந்த ஏமாற்றம், அந்த வலி இருக்கு இல்லையா, அதை அதால் வெளிப்படுத்தவும் முடியாது, அதை உள்வாங்கிக்கணும். அப்போது அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புன்னு இருக்கு பாருங்க. இந்த பாதிப்பு அப்படின்றது வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு ஆறாத வடுவாக இருக்கும். அப்போது அந்த குழந்தைகளை நாம் வந்து இப்படி உதாசீனப்படுத்துகிறோம்ல, இது காலத்துக்கும் அதை நினச்சி பார்த்துருக்கோம்ல, அது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்றது தான் வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு நரிக்குறவர் போன்ற ஒரு பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் நிகழ்த்தப்படுகின்ற இந்த அநியாயங்கள் இருக்கு பாருங்க. அதுவும் ஆளும் வர்க்கத்தினர் அவர்கள் அங்கே அமர்ந்திருக்கும் பொழுதே இது நடக்குது அப்படின்னா இது எவ்வளவு கொடுமையிலும் கொடுமை.
இந்த கொடுமை தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இது திருநெல்வேலியில் நடந்திருக்கிறது அப்படின்றது வந்து ஏதோ நம்ம இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடந்த சம்பவம்னு நம்ம கடந்து போக முடியாதுங்க. இங்கே நடக்கக்கூடிய அடையாள அரசியல் இருக்கு பாருங்க. இந்த அடையாள அரசியல் தான் இதற்கெல்லாம் முழுமையான காரணம் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு விஷயத்துடைய வீரியத்தையும் தன்மையையும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாத அரசியல்வாதிகள் தான் அடையாளத்திற்காக சில விஷயங்களை செய்துவிட்டு கடந்து போவார்கள். இதே ஸ்டாலின் சென்னையில் ஒரு நரிக்குறவர் வீட்டுக்குள்ளே போய் உட்கார்ந்து அதில் பார்த்தீங்கன்னாக்கா புது தட்டு, எந்த நரிக்குறவர் வீட்டிலங்க புது தட்டு, அதில் இந்த பக்கம் வடகறி, இந்த பக்கம் சமோசா, அந்த டெய்லி வடகறி சமோசா இதையெல்லாம் சமைத்து அவர்கள் உண்கிறார்களா? இதெல்லாம் ஹோட்டல்லேருந்து வாங்கி வந்து வைத்து ஸ்டாலின் வரும்பொழுது அவருக்கு அடையாளமாக இவர்கள் கொடுப்பது போல அது செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு செட்டப் செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்க அந்த அம்மா அவங்களா ஒரு யோசித்து என்ன பண்ணிட்டாங்கன்னா புறாக்கறியை வச்சுட்டாங்க. அந்த பிளேட்டுக்கு நடுவில் புறாக்கறியை வச்சுட்டாங்க, யார்கிட்டையும் சொல்லாமல். கதையில் ட்விஸ்ட் என்னென்னா ஸ்டாலினுடைய கை அந்த புறாக்கறியை நோக்கி போயிருக்கு. இது ஒரு தினுசாக இருக்கே அப்படின்னு எடுத்து அதை வாயில் வச்சிருக்காரு. வாயில் வச்சோடனே நல்லா இருக்கா சார், நான் தான் சார் புறாக்கறி சமைச்சு வச்சேன் உங்களுக்காக. ஐயோ அப்படின்னு துப்பிட்டார். அதோட கையை கழுவி ஓட்டார், எஸ்கேப். இவ்வளவுதான் உன்னுடைய அடையாள அரசியல். டீ கடையில் நீ போனால் கூட டீ தூள் துர்கா ஸ்பெஷலாக அனுப்பி வைப்பார், கிளாஸ் ஸ்பெஷலாக வரும், அதில் டீயை கலக்கி கொடுத்து அங்கே உறிஞ்சுற மாதிரி ஒரு போஸ் இப்படி கேமராக்கு. இவ்வளவுதான் உன்னுடைய அரசியல், உன்னால் உள்வாங்கிக் கொள்ள முடியாது. ஸ்டாலின் எந்த பாகுபாட்டையும் எதிர்கொண்டிருக்க மாட்டார். அவர் பிறக்கும் பொழுதே அவருடைய தந்தை ஒரு அரசியல்வாதி. அவர் வளர்ந்த நாட்களில் இந்த பள்ளி பருவம், ஏன்னா நம்ம ஸ்டாலினுடைய கதையை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலினின் பள்ளி பருவம்னு இருக்கும். அப்புறம் ஒரு கேப் ஸ்டாலினின் இளைஞர் அணி செயல்பாடுன்னு இருக்கும். நடுவில் ஒரு பருவம் இருக்குது பாருங்க, கல்லூரி பருவம்னு நம்ம சொல்லுவோம். ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அது பொறுக்கி பருவம். ஸ்டாலின் ஒரு பொறுக்கியாக சுற்றி கொண்டிருந்த பருவம் அது. சரியா? எந்த கல்லூரியும் எந்த பெண்கள் கல்லூரியும் விட்டு வைக்காமல் பொறுக்கியாக சுற்றி கொண்டிருந்த பருவம் அது. இப்போ இது குறித்து எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க நீங்கள். இந்த பள்ளி பருவம், இந்த பொறுக்கி பருவம், இந்த இளைஞரணி பருவம், இந்த இளைஞரணிலேருந்து மேயர், மேயர்லேருந்து எம்எல்ஏ, எம்எல்ஏலேருந்து துணை முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லேருந்து முதலமைச்சர், இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். நடுவில் எதிர்கட்சி தலைவர். சரியா? இதில் எதிலாவது பாகுபாடு அவர் பார்த்துருக்க முடியுமா? இதில் எதிலாவது அவருக்கு கஷ்டம் அப்படின்னு ஏதாவது இருந்திருக்க முடியுமா? கஷ்டம்னா நான் சொல்கிறது அரசியல் ரீதியாக வரக்கூடிய கஷ்டம்லாம் இல்லை. சட்டமன்றத்தில் சட்டையை கிழிச்சுன்னு போனாரே அந்த மாதிரி கஷ்டங்கள் நான் சொல்லலை. நான் கேட்கறது சாமானிய மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள். ஒரு சாமானியனாக என் குழந்தையை நான் வந்து நிறைய இடங்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன். நம்முடைய காணொலிகள்லேயே நிறைய இடங்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். என்னென்னா எனக்கும் உங்களுக்கும் இருக்கு பாருங்க. ஒரு வீட்டு வாடகை கட்டணும், இல்லை வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும், இல்லை குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்.
என் குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகும்பொழுது சக மாணவர்கள் என் குழந்தையை எப்படி நடத்துவார்கள் என்று நான் பயப்பட வேண்டும். நான் ஆதங்கப்பட வேண்டும். என்னுடைய குழந்தையை, என்னுடைய அந்த குழந்தையை என்னுடைய ஆசிரியர், அந்த குழந்தையோட ஆசிரியர் எப்படி நடத்துவார் என்று நான் ஐயப்பட வேண்டும். பயப்படணும். அந்த குழந்தை ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அந்த ஆசிரியர் அடிச்சிட்டாங்கனாக்கா இது எப்படி போய் கேட்கறது ஸ்கூலில்? ஸ்கூலில் அப்புறம் நம்ம வெளியில் அனுப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது குழந்தையை? எப்படி நாம் பயப்படணும்? இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் பயந்து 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 இல்லை ஆதங்கப்பட்டு கவலைப்பட்டு இப்படியே வாழ்க்கையை ஓட்டக்கூடிய மக்கள் இங்கே இருக்கோம்ல. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டமோ, ஒரு ஐயமோ, ஒரு ஐயப்பாடோ அல்லது ஒரு ஆதங்கமோ, ஒரு கவலையோ ஸ்டாலினுக்கு இருந்திருக்குமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஸ்டாலின் கருணாநிதியுடைய மகன் என்று அறியப்பட்டார். அப்போ அவர் வந்து கடைநிலையிலேருந்து வந்தேன், கடைநிலையிலிருந்து நீ வரல, நீ வரும்பொழுதே கருணாநிதியுடைய மகன் என்ற நிலையிலிருந்து தான் வந்தாய். அப்போ அங்கிருந்து ஆரம்பித்து உனக்கு வழங்கப்பட்டது எல்லாமே சலுகை. சிறையில் கூட நீ சாகலை, சிட்டிபாபு தான் செத்து போனார். சரியா? உன் குடும்பத்துலேருந்து எவனும் அடி வாங்கி வரலாறே கிடையாது. நீ மிதி வாங்கினதுக்கும் காரணம் வந்து உன் போராட்ட குணமெல்லாம் கிடையாது, உன் பொறுக்கித்தனம். சரியா? ஸோ இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் ஒரு ப்ரிவிலேஜ்டு குடும்பம். அப்படி ஒரு ப்ரிவிலேஜ் குடும்பத்திலேருந்து வரக்கூடியவனுக்கு என்ன இருக்க முடியும் தன்மை? மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்வதற்கு காமராஜர் புரிந்து கொண்டார் என்றால் அவர் அடி வாங்கி மிதி வாங்கி வந்தார். அவருக்கு அதோடைய வரலாறு என்னன்னு தெரியும். அதனால்தான் அவரையே நீங்கள் என்ன சொன்னீர்கள்? கருவாட்டுக்காரியின் மகன். கருவாட்டுக்காரின்றது ஒன்றும் கேவலம் கிடையாது, நீங்கள் கேவலமாக பார்த்தீங்க. சரியா? வித்தவுட் டிக்கெட்டின் மகன் தான் நீன்றது வேற விஷயம். பட் இருந்தாலும் அவரை நீங்கள் அப்படி பார்த்தீர்கள். அவரும் அந்த வலி வேதனையை உணர்ந்திருந்தார். அண்ணா காஞ்சிபுரத்திலிருந்து யோசிச்சு பாருங்க, அண்ணாவுடைய, ஏன்னா அண்ணாவுடைய நினைவு தினத்தின் அன்று இது நடந்திருக்கிறது. அண்ணாவை நீங்கள் எடுத்து பாருங்க, அவருடைய பாராளுமன்றத்தின் உரைகளை எடுத்து பாருங்க. நான் அண்ணாவை பல விமர்சனங்கள் வைத்திருக்கிறேன். அண்ணாவை பற்றி நான் வைத்திருந்த ஒப்பீனியன் அப்படின்னு கருத்தே வேற. கம்பரசம் போன்ற விஷயங்களில் அவர் பேசிய விவகார அவர் பேசிய பல விஷயங்களில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் அண்ணா அவர்களுடைய அந்த பாராளுமன்ற உரைகளை எடுத்து படித்த பொழுதுதான் எனக்கு பெரிய ஷாக், உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சி. அவருடைய ஆங்கில புலமையை பார்த்து எனக்கு அதிர்ச்சி. ஒரு ஸ்காலர் எப்படி எழுதுவாரோ அந்த மாதிரி ஒரு ஆங்கில புலமை எப்படி காஞ்சிபுரத்தில் ஏதோ ஒரு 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 பிற்பட்ட ஒரு வகுப்புலேருந்து வரக்கூடிய அண்ணா அவர்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஆங்கில புலமை அப்படின்னு அதிர்ச்சி. சமீபத்தில் பகத்சிங்கோடைய அந்த டைரி குறிப்புகள் எடுத்து பார்த்தேன், ஷாக் எனக்கு. 21 வயது, 22 வயது, 23 வயது, இந்த வயதிலேயே எவ்வளோ விஷயங்களை படித்திருக்கிறார். ஏஞ்சல்ஸ் படித்திருக்கிறார், மார்க்ஸ் படித்திருக்கிறார்.
டால்ஸ்டாய் படித்திருக்கிறாய். இப்படி பல விஷயங்களை படித்திருக்கிறார். பல்வேறு புத்தகங்களை படித்திருக்கிறார். பல கோணங்களில் படித்திருக்கிறார். அது குறிப்புகள்லாம் எழுதி வைத்திருக்கிறார். அப்போது இந்த மாதிரி ஒரு பிற்பட்ட அல்லது பின்தங்கிய வகுப்பிலிருந்து வந்து தங்களுக்கு அந்த பெரிய கல்வி அப்படின்றதற்கான வாய்ப்பே இல்லாதவர்கள் கூட அதை எடுத்து பார்க்கிறார்கள், படிக்கிறார்கள் என்பது அந்த உழைப்பை நாம் மதிக்கிறோம். இவர்கள் எல்லாரும் அறிந்து வைத்திருந்தார்கள் மக்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி பிரச்சனை என்பதனை அறிந்து வைத்திருந்தார்கள். அப்படி வந்தவர் தான் அண்ணா, அப்படி வந்தவர் தான் காமராஜர். ஏன் இந்த கருணாநிதியும் கூட வித்தவுட் டிக்கெட்லேயே வந்திருந்தாலும் அதுவும் கஷ்டம் தானே. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர்லேருந்து இங்கே ரயில் கக்கூசில் உட்காந்து வர்றது சாதாரணமான விஷயமா? அப்படி வந்திருந்தார் என்றால் அதையும் கடினமான விஷயம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த வலியும் வேதனையுமாவது அவருக்கு தெரிந்திருக்கும். இப்படி எதுவுமே கிடையாது உனக்கு. எம்ஜிஆர் அவர் ஒரு நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவர் கஷ்டப்பட்டு அவருடைய தாயார் அவரையும் அவருடைய சகோதரரையும் வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது தெரியும். உணவு அப்படின்றதுடைய மகத்துவம் தெரிந்ததுனால தான் சத்துணவு திட்டம் என்பதனை கொண்டு வந்தார். ஏன் செல்வி ஜெயலலிதா தன்னை அம்மா என்று சொல்லிவிட்டார்கள், மிகப்பெரிய நிர்பந்தம். தன்னை அம்மா என்று ஊர் சொன்னது, அவரே அவரை அம்மா என்று சொல்லிக்கொள்ளவில்லை. உன்ன மாதிரி அப்பா அப்பான்னு போய் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கல. அவரை எல்லோரும் அம்மா என்று அழைக்கும் பொழுது அந்த நிர்பந்தம் அவருக்கு தானாக வந்து சேர்ந்தது. அப்போ தாயுள்ளம் கொண்டு அதை கவனிக்க வேண்டும், கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் அவருக்கு இருந்தது. உனக்கு அப்படி எந்த நிர்பந்தமும் கிடையாது. ஒரு பேரவை தலைவருங்க, என்ன மாதிரியான ஒரு பேரவை அது? சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள், இது எப்படிப்பட்ட ஒரு சட்டமன்றம். உன் உதவாக்கிற மகன் ஒரு படம் எடுத்தானே, மாமன்னன் மாமா மன்னன் ஒரு படம் எடுத்தானே, எதை கருவாக வைத்து எடுத்தான் அந்த படத்தை? அந்த படத்தில் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய பேரவையில் தனபால் என்கிற அந்த பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவரை வந்து அங்கே பேரவைத் தலைவராக செல்வி ஜெயலலிதா அவர்கள் அமர்த்தியதுதான் அந்த கரு, அந்த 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 படத்துடைய கரு. அப்போ அந்த அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த ஒரு பேரவை, அதன் தலைவராக இருக்கக்கூடியவர் இதே தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் ஒரு கோவிலுக்குள் அமர்ந்து உணவருந்து கொண்டிருக்கிறார். அங்கே பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை என்று தள்ளி வைக்கிறார்கள் என்றால் இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? எப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்க வேண்டிய பேரவைத் தலைவர் எப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறார் அல்லது அசிங்கப்படுத்தி நிற்கிறார் அப்படின்றத நீங்கள் நினைச்சு பாருங்க. இது கேவலம் இல்லையா? இந்த கேவலத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு வருத்தமாக தெரிவித்திருக்க வேண்டாமா? இதுவரையில் எந்த வருத்தமும் இல்லை. இதை எப்படி மூடி மறைக்கலாம் என்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்திருக்கிறார்கள் இந்த அயோக்கியர்கள். ஒரு இடத்துல கூட மீடியாவில் வரலங்க, இது ஒரு இடத்துல கூட வரல. இது அயோக்கியத்தனம் இல்லையா?
இந்த அயோக்கியத்தனத்தை இவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருப்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதோ திருநெல்வேலியில் இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஏற்கனவே நான் சொன்ன பாருங்க, இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடந்த சம்பவம் கிடையாது. இதைத்தான் நான் பல மாதங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் அது சாதி ரீதியாக மிகப்பெரிய அளவில் பிளவுபட்டு கிடக்கிறது. மிகப்பெரிய அளவில் வன்முறைகள் அரங்கேறி இருக்கின்றன, அரங்கேறி வருகின்றன. அதை கேட்பதற்கு ஆள் இல்லை. கிளாஸ் ரூமில் மாணவன், அவன் பிற்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவன் என்பதற்காக அவன் வந்து அதிக மார்க் வாங்கிட்டான், வீடு புகுந்து தாக்குறாங்க. இன்னொரு புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படிரா நீ பைக் ஓட்டிட்டு போக, இந்த சமூகத்தில் பிறந்த நீ எப்படிரா பைக் ஓட்டிட்டு போவேன்னு சொல்லி அவன் கையை வெட்டுறாங்க. இதெல்லாமே இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுக்கும் ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பாக்குவீர்களா என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால், ஆட்சியாளர்களுடைய மூக்கின் கீழேயே இது நடக்கிறது. அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார்களே. சம்பவம் வெளியே வந்ததற்கு அப்புறம் அதை எப்படி மூடி மறைக்கலாம் என்று யோசிக்கிறார்களே தவிர்த்து அதற்கு நிவர்த்தி என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வக்கில்லையே, துப்பில்லையே. இவர்கள் ஆட்சியில் இருந்து நமக்கு ஏதாவது நன்மை நடக்கப் போகிறதா? இவர்களா சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்டப் போகிறார்கள்? சத்தியமாக கிடையாது. இதற்கு வாயை மூடி நிற்கிறாரே திருமாவளவன், இவரை பார்த்து நாம் என்னவென்று சொல்வது? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றதை வாய் திறக்க கூட முடியாத இந்த திருமாவளவனும் இந்த கம்யூனிஸ்டுகளும் சாபக்கேடுகள். திமுகவை விட கொடிய விஷக்கிருமிகள் இவர்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடிய சம்பவம் இதே வட மாநிலங்களில் நடந்திருந்தா இங்கே எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கும், எவ்வளோ பெரிய கூப்பாடுகள் நடந்திருக்கும், எவ்வளவு அறிக்கைகள் வெளியே வந்திருக்கும். ஒரு அறிக்கை இல்லை, ஒருத்தர் இதை பற்றி பேசலை. இந்த குழந்தையோடைய வீடியோவை மீண்டும் பதிவு பண்ணுறேன், திரும்பியும் ஒரு வாட்டி போடுறேன், கேட்டுக்கோங்க.
அப்புறம் அண்ணன் சாப்பிட விடாங்க சொன்னீங்க, அப்படியே எங்களுக்கு சாப்பிடவே விடல. அப்புறம் எங்க கடிச்சு போயிட்டுறாங்க.
நீங்க கோயில் உள்ள போகும்போது என்ன சொன்னாங்க?
நாங்கள் சாப்பிட போனோமா, அப்போ நீங்க வர வேண்டாம், அவனுக்கு கடிச்சே போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். கோயில் உள்ளே விடலையா?
அது விடவே
அப்புறம் உங்களை யார் உள்ள கூட்டு போனது சாப்பிடறதுக்கு?
எப்படி சார் கூப்பிட்டு போனாங்க?
சாப்பிட உள்ள கூட்டு போனாங்களா?
ஆ இல்ல, கடையில கூப்பிட்டு சாப்பிட வச்சாங்க.
சாப்பாடு கிடைச்சதா? அப்புறம் என்னாச்சு? என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
ஐஸ்கிரீமு, சாப்பாடு, கூட்டு, ரசம் எல்லாம் வாங்கி தந்தாங்க.
Very good, okay.
இந்த சமூகத்தை நினைத்து நாம் அனைவரும் தலை குனிய வேண்டும். இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதில் இவர்களையெல்லாம் நாம் மக்களுடைய பிரதிநிதிகள் என்று கொண்டாடுகிறோம் என்றால், இவர்களையெல்லாம் மாண்புமிகு பேரவைத் தலைவர், மாண்புமிகு முதலமைச்சர் என்றெல்லாம் நாம் சொல்லப்போகிறோம் என்றால், இதை விட அசிங்கம் இந்த சமுதாயத்திற்கு எதுவும் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.